பண்ருட்டியில் நாற்பது கிராம் தங்க நகை மற்றும் இருபத்தி எட்டாயிரம் ரொக்க பணம் திருடிய ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நபரை சிசிடிவி காட்சி ஆய்வில் அடிப்படையில் அதிரடியாக கைது செய்த போலீசார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேல் மாம்பட்டு கிழக்கு தெருவை சேர்ந்தவர் வரதராஜன். இவரது மகன் செந்தில். இவர் கடந்த மாதம் பதினேழாம் தேதி பண்ருட்டி இந்தியன் வங்கியில் அடகு வைத்த நாற்பது கிராம் தங்க நகையை மீட்டுக் கொண்டு தனது ஸ்கூட்டியின் டிக்கியில் வைத்துக் கொண்டு பண்ருட்டி ராஜாஜி சாலையில் உள்ள பிரபல ஹோட்டலில் சாப்பிட்டுவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது டிக்கியில் இருந்த நாற்பது கிராம் நகை மற்றும் இருபத்தி எட்டாயிரம் பணம் ஆகியவை திருடு போனது தெரிய வந்தது. இதுகுறித்து பண்ருட்டி போலீசில் செந்தில் கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி புகார் கொடுத்ததின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் பண்ருட்டி காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜா மேற்பார்வையில் ஆய்வாளர் கண்ணன், குற்றப்பிரிவு தங்கவேல் தலைமையிலான போலீசார்கள் மேற்கொண்ட தனிப்படையினர் தொடர்ந்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். இந்த நிலையில் போலீஸ் விசாரணையில் வங்கி உள்ளிட்ட அப்பகுதி சிசிடிவி கேமரா பதிவை போலீசார் ஆய்வு செய்ததில் செந்தில் வங்கியில் பணம் எடுத்து சென்றது முதல் அவர் செல்லும் இடம் தொடர்ந்து கண்காணித்து விசாரணை செய்ததில் ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் ஓஜிக்குப்பம் சேர்ந்த குணசேகர் மகன் வெங்கடேசன் என்பவர் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் பண்ருட்டி அடுத்த வி கே டி சாலை ராஜபாளையம் கூட்ரோட்டில் வாகன சோதனையின் போது ஹோண்டா சைனில் வந்த நபரை சோதனை செய்ததில் அவர் போலீசாரிடம் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தொடர் விசாரணையில் வெங்கடேசன் திருடியதை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவரிடமிருந்து இருபத்தி எட்டாயிரம் பணம், நாற்பது கிராம் நகை, மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியில் உள்ள வங்கியிலிருந்து பணம் எடுத்து சென்ற பெண்ணிடம் மூன்று லட்சம் பணத்தை திருடிய பணத்தை போலீசார் பறிமுதல் செய்து கைது செய்யப்பட்ட வெங்கடேசனை திண்டிவனம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். மேற்படி நபர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது.